தளபதி அண்ட் த்ரிஷா ரெண்டு பேருமே தனி விமானத்துல கோவா போனதை மிகப்பெரிய ஒரு சர்ச்சையா பேசிக்கிட்டு இருக்காங்க. தளபதியோட ரசிகர்களே பாத்தீங்கன்னா இதுக்கு சரியான பதிலடியை சோசியல் மீடியால கொடுக்குறாங்க. இருந்தாலும் திடீர்னு இப்போ ஒரு கட்சி தலைவர் தளபதிக்கு சப்போர்ட்டா பேசியிருக்காரு. அவர் உண்மையாலுமே சப்போர்ட் பண்ணி பேசினாரா இல்ல இதுல ஏதாவது உள்குத்து இருக்குமா அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். தளபதி அண்ட் அவரோட மனைவி சங்கீதா ரெண்டு பேருமே பிரிஞ்சுட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி பாத்தீங்கன்னா ரொம்ப நாளா சோசியல் மீடியால போய்கிட்டு இருக்கு. ஏன்னா மாஸ்டர் படத்துக்கு அப்புறம் ரெண்டு பேருமே ஜோடியா எந்த ஃபங்க்ஷன்லயுமே கலந்துக்கல. சோ இதெல்லாம் வச்சுதான் த்ரிஷா தளபதி ரெண்டு பேருமே டேட்டிங்ல இருக்காங்க அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு வதந்தியை பரப்ப ஆரம்பிச்சிருக்காங்க. சமீபத்துல கூட கீர்த்தி சுரேஷோட கல்யாணம் கோவால நடந்தது. அந்த கல்யாணத்துக்கு தளபதி அண்ட் த்ரிஷா ரெண்டு பேருமே தனி விமானத்துல போனாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு வீடியோ பாத்தீங்கன்னா சோசியல் மீடியால பரவ ஆரம்பிச்சது. சோ தளபதி இப்போ அரசியல் கட்சி ஆரம்பிச்சதுனால அவரை ஏதாவது ஒரு வழியில காலி பண்ணணும் அப்படின்ட்டு எதிர்கட்சிகள் துடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த நிலைமையில தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. அதுல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, விஜய் யார் கூட வேணாலும் போகலாம், அது அவரோட இஷ்டம். ஏர்போர்ட் குள்ள போயிட்டு திருட்டுத்தனமா அந்த போட்டோ வீடியோஸை யார் வெளியில விட்டது, இது வந்து ஒரு இல்லீகலான வேலை. சோ இந்த விஷயத்துல நாங்க மத்திய விமானத்துறை அமைச்சகத்துக்கு ஒரு கடிதம் அனுப்பியிருக்கோம். இப்படி ஏர்போர்ட் குள்ள போயிட்டு ஒரு தனி நபரோட வீடியோவை எடுத்து சோசியல் மீடியால போடுறது ரொம்பவே தப்பு அப்படிங்கிற மாதிரி அந்த கடிதம் அனுப்பியிருக்கோம். திமுக ஐடி விங் தான் இப்படி செஞ்சிருப்பாங்க அப்படின்ட்டு அண்ணாமலை பாத்தீங்கன்னா தளபதிக்கு சப்போர்ட்டா பேசியிருக்காரு. விஜய் பிஜேபிக்கு எதிராக பேசினாலும் அவரோட தனிப்பட்ட விஷயத்துல தலையிடுறது ரொம்ப தப்பு. பாஜக கட்சியின் மாநில தலைவரா நான் சொல்றேன், இதுதான் நீங்க காட்டக்கூடிய அரசியல் நாகரிகமா, இதுதான் திமுக மக்களை மதிக்கக்கூடிய விதம் அப்படிங்கிற மாதிரி அவர் பேசியிருக்காரு. அண்ணாமலை பேசினது நூறு சதவீதம் கரெக்ட் அப்படின்னு தான் சொல்லணும். ஆனா இதை வந்து தளபதிக்காக முழு மனசோட பேசினாரா இல்ல தளபதியை பத்தி பேசினா இன்னைக்கு ட்ரெண்டிங்ல நாம தான் இருப்போம் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிட்டு பேசினாரான்னு தெரியல. சோ இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.